வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
டேய், கடுப்பா தானே எழுந்து போனேன், இப்போ என்ன ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்துருக்கேன்?
அதுவா, அது ஒரு ரொமான்டிக் மூடு மச்சான்.
ரொமான்டிக் மூடா? அப்படி என்ன பண்ணிட்டு வந்தப்ப?
முத்தத்தாலே பெண்ணே சேலை நைவேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொண்டேன் நானே, ஆலோலங்கிளி முத்தேவா ஆதிரனாவிரனும்.
டேய், ஆண் பாவமே பொல்லாதது தான். இப்போ நான் லேடி கெட்டப்பில் வேற இருக்கேன், பெண் பாவமும் சேர்த்து பொல்லாததாயிடும். ஏண்டா சண்டை போட்டுக்கிட்டு தானே இந்த மாதிரி சாங்ஸ்லாம் எப்படி உன் வாயிலேருந்து வருது?
அதுவா, அது அது யாழை கிஸ் பண்ணிட்டு வந்தேனா அதான் இந்த மாதிரி பாட்டுலாம் வருது. அப்படி உடம்புல ஜிவ்வுன்னு இழுக்குது மச்சான்.
டேய், சண்டை போட்டு பிரியற ரேஞ்சில் இருக்கீங்கன்னு எனக்கு லேடி கெட்ட போட்டு உட்கார வச்சிருக்க. இப்படி இருக்கிற பட்சத்துல முத்தம் எப்படிடா கொடுப்பீங்க?
அதெல்லாம் பொசசிவ்ல வரும், அதெல்லாம் வரும்.
எனக்கு வாயில நல்லா வரும் பாத்துக்க. பைத்தியக்காரா, என்னடா நினைச்சிட்டு இருக்க?
இதுல என்ன மச்சான் உனக்கு சந்தேகம்? இப்போ தோ என் முன்னாடி உட்காந்துருக்காளே யாழு ரதி தேவியை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முத்தம் கொடுத்தப்ப என்னோட ஸ்ரீநிதியை நினைச்சிட்டு இருந்தேன் மச்சான்.
அழும்பு தாங்க முடியலன்னா அழும்பு கட்டி அடிக்கிறீங்க. ஒழுங்கா ஒரு எண்டு காடை போடுங்க. ஒன்று முத்தம் கொடுத்தங்கிற, பிரிஞ்சிருக்கங்கிற, எதுடா உண்மை?
ரெண்டுமே உண்மைதான்
எனக்கு தெரியாம போய் லோக்கல்ல ஏதாவது சரக்கு வாங்கி குடிச்சிட்டு வந்தியா? சொல்லுடா, ஒழுங்கா உண்மையை சொல்லு.
மச்சான். அப்படிலாம் உங்களை விட்டுட்டு குடிப்பனாடா, அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸே கிடையாதுடா.
அப்புறம் என்ன டேஷ்க்கு வந்து இப்போ பேசிட்டு இருக்க காடு பேத்திக்கிட்டு? டீப் சவுண்டு போட்டு அட்மினை திட்டு சொல்லுவோம் பார்த்துக்க. ஏமா அட்மினே, நேத்தி மட்டும் என்ன கழுவி கழுவி ஊத்துன, இவனுக்கு எப்படிமா நீ முத்த சீன் வச்சா?
வந்தா வந்து போலமண்ணா, அதனால தான் போனா போதுன்னு ஒரு கிஸ் சீனை வச்சு விட்டேன். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதானே, நாளைக்கா உன் லவ் டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். பத்தியா மச்சான், அட்மின் பதில் சொல்றாங்க, நாளைக்கு உன் லவ் டெவலப் பண்ண போறாங்களாம். அப்பனா என்ன அர்த்தம்? உனக்கும் உன் ஆளுக்கு ஏதோ மீட்டிங் அரேஞ்ச் பண்ண போறாங்கன்னு அர்த்தம்.
சொல்லிட்டு பண்ணாம மட்டும் இருக்கட்டுமே இந்த அட்மினை, அப்புறம் பார்த்துக்கிறேன். லேடி கெட்டப்பாவது எந்த கெட்டப்பாவது போடவே மாட்டேன் பார்த்துக்க.
அட்மின் மறக்காம உனக்கு ஒரு மீட்டிங்கை போட்டுவிடுங்க, இல்லைன்னா கெட்டப்ப கலைச்சிருவான் பார்த்துக்கோங்க. ஏ வசந்த, பேச வந்தது மட்டும் ஒழுங்கா பேசு. அங்கேருந்து உன் ஆள் வேற உன்னை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கா, சீக்கிரமா பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிங்க. ஓகே ஓகே, டேய் ஸ்டார்ட் பண்றான். டேய் முதல்ல வாய்ஸை மாத்தே.
ஏய், ரூமில் தானே உட்காந்துருந்தோம், எதுக்கு இப்போ திடீர்னு நீங்கள் வந்து உட்காரணுன்னா? சும்மா தான், இயற்கை காற்றை வாங்கினா உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. டாக்டராக இருக்கிற உனக்கு இது தெரியலையா இசை? எனக்கு நல்லாவே தெரியுது, இன்னும் நல்லாவே தெரியுது. ஆனால் என்னன்னு தான் புரிய மாட்டுது. ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் நார்மலாக தான் வந்த மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தா இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ஆமாம், இன்னைக்கு என்ன மொட்டை மாடியில் இவ்வளோ க்ரௌடு? தனியாக உட்காந்து தான் மொக்க போட்டுட்டு இருந்ததுங்க. நீ தான் வந்து உட்காந்துருக்க. ஒரு லவர்ஸை பார்த்தா வழி விட்டு போகணும்னு தெரியாதா உனக்கு? அதான் அவன் லவ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதுல்ல. உன்னை பார்த்தா அவன் மைண்ட் அப்செட் ஆகிட மாட்டானா? வா போகலாம். முடியாது, போக முடியாது. வேணா அவனை எழுந்து போய் வேற எங்கேயாவது உட்காந்து லவ் பண்ண சொல்லு. நான் இங்கே தான் உட்காருவேன். ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் ரூமுக்கு வசந்த் சீனியர் வந்த மாதிரி பார்த்தேன். ரொம்ப நேரமாக வெளியில் வரலையே. எப்பயுமே உன் ரூமில் வந்தால் வெளியில் உடனே அடிச்சு துரத்தி விட்டுருவேன். எனக்கு இன்னும் அரை மணி நேரமாக ஆள் அட்ரஸ் இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை வேற ஏதாவது நடந்துச்சா? ஸ்ரீநிதி, இசைக்கிட்ட மறைக்காதடி. அப்படிலாம் இல்லையே, நாங்கள் சண்டை தான் போட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் தான் பிரிய போகிறோம்ல, அதனால யோசிச்சு யோசிச்சு எல்லா விஷயத்தையும் திருப்பி ரிமைண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் லைன் சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஓ அப்படி, அப்போ உள்ள சண்டை தான் போட்டுட்டு இருந்தீங்க அப்படி தானே? ஆமாம், சண்டை தான் போட்டுட்டு இருந்தோம். ஏன் நீ ரூம் பக்கம் ஏதாவது வந்தியா? ஏன் ரூம் பக்கம் வந்திருந்தா உண்மையை கண்டுபிடிச்சிருப்பனா? போனா போது ஏதாவது பர்சனலாக பேசிட்டு இருப்பீங்களே, நம்ம ஏன் லவர்ஸை டிஸ்டர்ப் பண்ணிட்டு நான் வரல. அப்பெல்லாம் லவ்வர்ஸ்லாம் ஏன் சொல்கிறேன், அதெல்லாம் எப்போவும் முடிஞ்சு போன கதை. ஜஸ்ட் நாங்கள் சண்டை போட்டு தான் பேசிகிட்டு இருந்தோம். நீ மட்டும் வந்து பார்த்துருந்த நாங்கள் சண்டை போட்டதை அப்படியே ஷாக் ஆயிருப்ப, ஏன் இப்படிலாம் வசந்த திட்டின அப்படின்னு. ஆமாம் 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 ஆமாம், பார்த்துருந்தேன்னா ஷாக் ஆயிருப்பேன் தான். ஆனால் ஸ்ரீநிதி இப்படியானு வசந்த் இப்படியானு ஷாக் ஆயிருக்க மாட்டேன். ஏய் நான் ஒன்றும் சொல்லமா, நான் வீடியோ கேமே விளாட்றேன், நீ படிக்கிற மாதிரியே பாவலா பண்ணிக்கிட்டு அங்கே என்ன நடக்குதோ வேடிக்கை பாரு. ஏண்டி தோண்டி போடி. ஏண்டி அவங்க பாட்டிலாம் உட்காந்துருக்காங்க, அவன் எப்படி கிட்ட உட்காந்துருக்கான் பாத்தியா? அவங்க பாட்டி உட்காந்துருக்காங்கன்னா அவன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, அவன் உட்காந்துருக்கான்னு கம்முன்னு உட்காந்துருக்காங்க. இதுல என்ன இருக்கு? அவன் என்ன கிஸ் பண்ணிக்கிட்டா இருக்கான்? இசை இல்லடி, அவனை கிஸ்ஸா பண்ணிட்டு இருக்கான், கிட்ட தானே உட்காந்துருக்கான், அதனால ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்ல வந்தேன். ஒன்றும் சரியில்லை பார்த்துக்க. ஆ சரியில்லை அப்படிதானே? ஆமாம், சரி சரி அப்படியே இருக்கட்டும்.
ஏன் பாட்டி நீங்களும் தாத்தாவும் அப்ப லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஆமாம் பேராண்டி, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் உங்க காதல் மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லிக்கலாம் மாட்டோம்.
அப்புறம்?
நான் அப்படியே தண்ணி பிடிக்கிற மாதிரி தண்ணி குடத்தை தூக்கிட்டு வருவேன் பைப்படிக்கு கிணத்தடிக்கு. தாத்தா அப்படியே சும்மா பல்லு விளக்குற மாதிரி குளிக்கிற மாதிரி அப்படியே பம்பு செட்டு பக்கம் கிணத்து பக்கம் வருவார். அப்படியே பார்த்துக்கிறது தான், பார்க்கறதுலே காதல் அப்படியே டெவலப் ஆகிடும்.
அப்புறம்
அப்புறம் என்ன, அவங்க ஐயா ஒரு நாள் அவங்களுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க. அப்பதான் தாத்தா போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்குன்னு.
உங்கள்கிட்ட வந்து சொல்லலையா தாத்தா?
என்கிட்டலாம் வந்து சொல்லலை. அவர் பார்த்த பார்வையிலே அவர் மனசுல காதல் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சுது. நான் பார்த்த பார்வையிலே என் மனசுல காதல் இருக்குன்னு அவருக்கு புரிஞ்சுது.
பாட்டி, ஒருவேளை உங்க மனசுல காதல் இல்லாமலோ தாத்தா மனசுல காதல் இல்லாமலோ போயிருந்தா என்ன பண்றது? அது எப்படி வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்க முடியும்? நீங்களே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லிக்கல. அப்படி இருக்கும்போது இந்த காதலை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி வீட்டுல கல்யாண ஏற்பாடுலாம் எப்படி பண்ணுவாங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு?
அதான் புரிதல். ஒருத்தவங்க பார்க்குற பார்வையிலே தெரிஞ்சிரும் நம்ம மேலே காதல் இருக்கா காதல் இல்லையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நானும் உங்கள் தாத்தாவும். நான் பார்த்த பார்வையில் காதல் இருக்கணும், அவர் பார்த்த பார்வையில் காதல் இருக்கணும், ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டோம். அவர் போய் அவங்க ஐயா கிட்ட தைரியமாக சொன்னார், இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு.
ஆ, அவங்க ஐயா நம்பிக்கிட்டு வந்து உங்க வீட்டுல பொண்ணு கேட்டாராங்க.
அப்புறம் தாத்தாவோட ஐயா இருக்கார்ல, அவர் எங்க வீட்டில் வந்து பொண்ணு கேட்க வந்தாரு. அப்ப எங்க ஐயா என்னை கூட்டு பிடிச்சிருக்கான்லாம் கேட்கல, என்ன ஒரு பார்வை தான் பார்த்தாங்க. நான் வெக்கப்பட்டுக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு நின்னா அதை பார்த்ததுலேருந்தே எங்க ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சு எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு. அதனால பெரியவங்களுக்குள்ள பேசி அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எங்க கல்யாணம் இப்படி தான் நடந்ததுப்பா. உங்களை மாதிரிலாம் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லிக்கிறது, கொஞ்ச நாள் பேசி பழகிறது, அப்புறம் அங்கங்கன்னு ஊர் சுத்துறது, அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் எங்க காலத்துல கிடையாதுப்பா.
பாட்டி, இந்த காலத்துல பேசி பழகுற காதலே பாதியில பிரிஞ்சிருது. இப்படி பேசி பழகிக்காம பார்த்த பார்வையிலே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சிருக்குன்னு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க கேரக்டரோ இல்ல தாத்தா கேரக்டரோ உங்களுக்கோ எப்படி புரியும்? இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கான கப்பலை எப்படி இவ்வளவு நாளா வாழறீங்க?
அதான் அந்யோன்யங்கிறது. அந்யோன்யங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுல மட்டும் கிடையாது, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறதுலையும் தான் இருக்கு. இதுதான் தாத்தாவுக்கு பிடிக்கும்னு எனக்கும் தெரியும், இதுதான் எனக்கு பிடிக்கும்னு என் பார்வையிலே தாத்தாவுக்கும் புரியும். அப்படிதான் எங்களோட கல்யாண வாழ்க்கை இது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
சண்டெல்லாம் வராதா உங்களுக்குள்ள?
வரும். யார் அதிகமாக பாசம் வச்சிருக்கோன்ற சண்டை வரும். என் பாசம் தான் பெருசுன்னு நான் பேசுவேன், அவர் பாசம் தான் பெருசுன்னு அவர் பேசுவார். இந்த மாதிரி சண்டை தான் வருமே தவிர மற்றபடி எதுவும் சண்டை வராது. நாங்கள் தான் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போய்க்கிறோம்ல, அதனால இது வரைக்கும் நாங்கள் சண்டைலாம் போட்டது இல்லையா.
சூப்பர்ல பாட்டி, உங்கள்கிட்டலாம் லேர்ன் பண்ணாலே போதும், வாழ்க்கை என்னன்னு கத்துக்கலாம்.
ம், போதும் தான். ஆமாம், அப்புறம் உன் ஃப்ரெண்டு காதல் என்னாச்சு? ஏதோ அங்கே உட்காந்து பேசிட்டு கிடக்குறான்.
நீங்க சொல்ற மாதிரி பாக்குற பார்வையிலையும் புரியல, பேசுற பேச்சிலையும் புரியல, நடந்துக்கிற செயல்லையும் புரியல. என்ன கதை தான் எங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும் போல. ஏன் பாட்டி, உங்க பேரனுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கணும்னு நீங்க யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா? யார் என்னன்னு விசாரிக்கலையா? எல்லாரும் சேர்ந்து இந்த நாடகத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க?
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குயா. எங்கள் வசந்த பேரன் சின்ன வயசுலேருந்து எது பண்ணாலும் யோசிக்காம பண்ண மாட்டான். இந்த வீட்டிலே நல்ல சூட்டிக்கான ஆளாக அவன் தான். அவன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி அவன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்ததுலையும் அவன் சரியாக தான் தேர்ந்தெடுத்திருப்பான்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு ஆவாத நேரம் அவனை இப்படி பிடிச்சி ஆட்டிக்கிட்டு நிற்கிது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. அந்த புள்ள அவன் கையில் வந்து சேர்ந்துரும். அதில் எங்களுக்கு எல்லாருக்குமே நம்பிக்கை கிடக்கு.
அது சரி.
சரியா, பிபி மாத்திரை வேற போடணும், நான் போயிட்டு வரேன். நீங்கள் என்னன்னு பேசிந்துட்டு வாங்க.
ம், சரிங்க பாட்டி. ஏன் இசை, முடிஞ்சிச்சா ரெண்டு பேருக்கும் பேச்சு வருதா? போலாமா கீழே?
யாரு எங்கள் ரெண்டு பேரியா கேட்குறேன்?
ஆமா.
அவ தான் ஏதோ புக் படிச்சுட்டு இருக்கா. இங்கே உட்காந்து படிச்சாதான் படிக்கிறது மண்டையிலே ஏறுதாமா.
ஓ அப்படி. நாம சேர்ந்து வாழுற காட்சி ஓட்டி பாக்குறேன்.
அச்சியாவும் நிஜமா மாற கூட்டி போகிறேன்.
சாமி பார்த்து கும்பிடும் போதும் நீதானே நெஞ்சில் இருக்க.
மருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே வசந்த மாமாவால. அஜய், இருந்தாலும் ஓவர் பர்ஃபார்மன்ஸ் என்ன?
ஓட்டவாய் உளறிடாத, கம்முன்னு இருந்தா ஒழுங்கா வீடியோ கேம் விளையாடு. நீ எங்கேயாவது உளறிட போறேன்னா நான் உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன். இல்லைன்னா இந்த கருமத்தில் நான் பார்த்துட்டு உட்காந்துருக்க மாட்டேன்.
நான் உளர மாட்டேன்டா.
வளருவே வளர மாட்டேன்னு யாருக்கு தெரியும்? இனிமேல் என்னை விட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாது. ஸ்ரீநிதி கூட நீ கொஞ்ச நாள் பேசாத, கம்முன்னு இருன்னா.
டேய், அது எப்பறம் பேசாம இருக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கொஞ்ச நாள் வாயை மட்டும் கம்முன்னு இரு.
அச்செல்லாம் உன்கிட்ட ஒன்று பேசணும்.
என்ன மாமா பேசணும்? நீங்கள் பேசணும்னு சொன்னாலே எனக்கு ஒரு வெக்க வெக்கமாக வருது.
ஐயோ, நீ வெக்கப்படுறத பார்க்க பார்க்க எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கருமம் கருமம்.
செல்லம், எங்க இருந்தாச்சும் புகையிற வாடை வருதா உனக்கு? அதாவது கருகிற ஸ்மெல்லு.
ரொம்ப ஹெவியாக வந்துக்கிட்டு இருக்கு மாமா, ஆப்போசிட்லேருந்து.
நீ கண்டுக்காத, மாமா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுன.
சரிங்க மாமா.
மாமா மாமா நாளைக்கு ஒன்று உனக்கு தரலான்னு இருக்கேன்.
என்ன மாமா, என்ன தர போறீங்க? சாரி வாங்கி தர போறீங்களா இல்லை பூ வாங்கி தர போறீங்களா?
இதுக்கெல்லாம் உணர்வு கிடையாது, நான் தர போகிறதுக்கு உணர்வு உண்டு.
உணர்வு பூர்வமானா அப்படி என்ன தர போறீங்க? இல்லைய மீறி போயிட்டு இருக்கான் இப்ப பாரேன்.
மச்சான் சொல்ல போகிறதுக்கிட்ட ரியாக்ஷனை மட்டும் மாத்திராத. கம்முன்னு கேட்கணும்னா இதே மாதிரி சிரிச்ச மாதிரி ஷாக்லாம் ஆகாதடா.
அது நீங்க சொல்றத பொறுத்து மாமா.
நீ ஷாக் ஆவன்னு தெரிஞ்சுதான் முன்னாடி சொல்லிட்டு சொல்கிறேன். ஒழுங்கா ஷாக் ஆகாம இருக்கணும்னா.
I will try my best. ஏன் அப்படி என்ன தர போறாரா?
யாருக்கு தெரியும், நானே இப்போ தானே கதை கேட்குறேன். என்ன ரதிமா, உனக்கு நாளைக்கு நான் மாமா நாளைக்கு நான்
சொல்லுங்க வசந்த் மாமா.
மொத்தம் ஒன்று கொடுக்கலான்னு இருக்கேன், உனக்கு ஓகேவா?
ஐயோ ஐயோ,
மச்சான் மச்சான் கரெக்டாக பதில் சொல்லுடா, வெறுப்பேற்றுற மாதிரி.
சரி சொல்லி தொலைவோம். வசந்த் மாமா, முத்தம் தானே கொடுக்க போறீங்க, அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மாமா. நீங்கள் கொடுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அதனால கொடுக்குறீங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஓ my God, டேய் என்னடா சொல்றா, முத்தம் கொடுப்பானா?
அப்பப்ப நாங்களாம் கொடுத்துப்போம் கன்னத்துல அந்த மாதிரிலாம். இவன் என்ன கிஸ் பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியலையே, பாவம் இவன்ட்ட வாக்கப்பட்டு அவன் சீரடிக்கிறான்.
அது எப்படி முத்தம் கொடுக்க முடியும்?
மொத்தம் ஒன்று நான் கேட்டேன்
நேரத்தில்
ரத்தத்துல சூடேறும், மொத்தத்தையும் நான் கேட்டேன்
ஏங்குறேன்
என்ன நெஞ்சம் காத்தில் பறக்கும்
உன்னுடைய காலடியில்
ஐயையோ
நான் விழுந்து கிடப்பேண்டா, நீ எனக்கு இல்லைன்னா
அம்மாடி.
உசுர விடு வேண்டா.
அதிச்செல்லம், நீ உன் உசுரெல்லாம் விட வேணாண்டி. உனக்காக என் உசுரையே தர நான் ரெடியா இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அபச குணமெல்லாம் பேசக்கூடாது. நம்ம இந்த மாதிரி லைஃப்ல நிறைய வைப் பண்ணிக்கிட்டே அப்படியே ஸ்மூத்தா லைஃப் எடுத்துட்டு போகலாம். அப்ப நாளைக்கு மாமா உனக்கு கிஸ் கொடுத்தா ஓகே, அப்படிதானே?
ஏய் என்ன கொடுமை அஜய் இது.
வைபுமா வைபு. அப்போ உனக்கு ஓகே அப்படிதானே? நாளைக்கு காலையில கேம்புக்கு போயிட்டு வந்து இதே மாதிரி மொட்டை மாடியில நைட்டு உனக்கு நான் கிஸ் பண்றேன், ஓகே?
மாமா அவ்வளோ நேரம் நான் காத்துட்டு இருக்கணுமா?
அது ஒன்றும் இல்லை செல்லம், இப்போ ஒருத்தி என்ன மூட் அப்செட் பண்ணி விட்டா, அதனால அந்த மூடு இல்லை. இல்லைனா இப்போ கூட நான் உனக்கு தந்துருவேன். அதனால மாமா நல்லா ஃபுல் ஃப்ரெஷ் ஆயிட்டு நாளைக்கு நைட் உனக்கு தரேன், ஓகேவா?
டேய் உண்மையிலே கிஸ் கொடுக்க போறியா?
என்னடா இப்படி கேட்குற?
அவ போய் 5 நிமிஷம் ஆகுது, பதில் சொல்லுடா, உண்மையா கிஸ் கொடுக்க போறியா?
ஆமா போயிட்டா.
டேய் பாவன்டா அவன். மச்சான் சும்மாடா, கிஸ் கொடுக்கலாம் விட மாட்டா. கிட்ட வந்தாலே அவன் என்ன ரியாக்ட் பண்ண போறான்னு மட்டும் பாரு. நாளையோட அவ வேஷம் கலைஞ்சுதுடா.
அப்படின்னா ஓகே வசந்த் மாமா. நான் ரதி தேவி, உன் பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டுமா. Thank you இசை அக்கா.
டேய், எனக்கு ஒன்று புரியல. இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்து ரூம்ல லாக் பண்ணி வச்சிருக்கீங்க? அது ஏதோ சடங்கு சுத்துற புள்ள மாதிரி உட்கார வச்சிருக்கீங்க. என்னாலே இதை போட்டுட்டு உட்கார முடியலடா, கம்ஃபர்டபுளா இல்ல. பாரு, பாவாடை எப்ப கழண்டு விடுமோன்னு தெரியாம புடிச்சுக்கிட்டே வேற உட்காந்துருக்கேன். என் கூட ஒட்டிக்கிட்டே தானடா உட்காருவீங்க. இன்னைக்கு என்னடா நீங்க மூணு பேர் ஒட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, என்ன தனியா விட்டுட்டு?
மச்சான், அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த கெட்டப்ல இருக்கும்போது எங்களுக்கு கிட்ட வர தோணலடா.
அடா பாவிங்களா.
கிட்ட வந்தா வேற என்னென்னவோ தோணுது மச்சான். அதனால தான் சுழி அடக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருக்கும். ஏன்னா நீ பேரழகா இருக்கடா.
Is it?
எஸ்டா ரதி தேவி, நீ ரொம்ப அழகா இருக்க. கிட்ட வந்தா எங்களுக்கே ஒரு மாதிரி ஆகுதுன்னா பாத்துக்கோயேன். அந்த அளவுக்கு பெண்களை பொறாமைப்படும் பேரழகு.
அப்போ ஓகே, லவ் you guys.
ஏய், இப்போ எதுக்குடா இங்க வந்து உட்காந்துருக்கோம் கதவெல்லாம் சாத்திட்டு? அது ஒரு விஷயம் மச்சான். ஆமா, உங்கள்ட்டலாம் ஒன்று சொல்லணும். என்னோட சின்ன ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணுங்கிறீங்க. ஆனால் நான் காமிச்சதில்லை. அவனும் உங்க முன்னாடி டிஸ்பிளே ஆனதில்லை. இப்போதான் ரீசெண்டாக வசந்த் முன்னாடி டிஸ்பிளே ஆனா.
என்னது, வசந்த முன்னாடி டிஸ்பிளே ஆனானா? அப்போ உண்மையில அவன் பேசுவானா?
அதானா? டேய், உன்கிட்ட பேசினானா? ஆமாம் மச்சான், பேசணும். அதான் இன்னைக்கு உங்களையும் பார்த்து பேசுறேன்னு சொல்லியிருக்கான். அதான் உங்களை ரூம் கூட்டு வந்தோம்.
டேய், எங்களால நம்பவே முடியலடா, உண்மையாவா?
ஆமா, இதையே நம்ப மாட்டேங்கிறீங்க. என் சின்ன எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கான் தெரியுமா? அதை கேட்டிங்கன்னா இன்னும் ஷாக் ஆயிடுவீங்க. அதுதான் உங்களெல்லாம் ரூம்ல கூட்டு வந்து இப்படி உட்கார வச்சிருக்கோம். ஏன்னா அவனை சீக்கிரட்டாக காமிக்கணுன்றதுனால.
அது சரி, அது சரி, என்னால இன்னுமே நம்ப முடியல. எங்க கூப்பிடு.
டேய், அதனால தான் இவனை லேடி கெட்டப் கலைக்க வேணாம்னு சொன்னீங்களா? ஏன்டா சின்ன கிட்டலாம் காமிச்சாடா இவனை அசிங்கப்படுத்த போறீங்க?
டேய் டேய், ஆமாண்டா, உன் சின்ன என்ன அசிங்கமா நினைக்க மாட்டானா?
அதெல்லாம் நினைக்க மாட்டான், நீ கம்முனு இரு.
இதெல்லாம் கூப்பிடுங்க, நான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நான் பிலீவ் பண்ணுவேன்.
ஆமாம்மா, நான் கூட.
Hi everyone.
பேசுது. டே சின்ன டபுள் ஆக்டா? அவன் பையன் தானடா சொன்னேன், இதுக்கு லேடி வாய்ஸ் வருது.
அதானே, சின்ன டபுள் ஆக்டடா, ஆனா லேடி வாய்ஸ்ல பேசுது. பைத்தியக்காரனுங்களா, இவனுங்களுக்கு கண்ணே தெரியாது. பக்கத்துல நான் நிக்கிறேன்லடா, நான் தான் சின்னு, இவ பேரு அம்முக்குட்டி.
அம்முக்குட்டியா? டேய் சின்னு, நீ சின்னுனா இந்த அம்முக்குட்டி யாருடா?
அதானா, அம்முக்குட்டி யாரு? சின்னு உன் பேரா?
என்னது, சின்னுக்கு பேரா? ஏம்மா அட்மினு, என் சாபம் ஒன்று சும்மா விடாதுமா, என் சாபம் ஒன்று சும்மாவே விடாது. அதுக்குள்ள சின்னுக்குலாம் பேர் போட்டியா? என்ன மட்டும்தான் அப்ப டம்மியா வச்சிருக்கேன்னா?
ஏய், முதல்ல வாயை க்ளோஸ் பண்ணுங்கடா. ஆனா சின்னு, நீங்க சொன்னப்ப கூட நான் நம்பல. இது லேடி தான் நான் நம்பிட்டேன் வந்து பார்த்த ஃபர்ஸ்ட் லுக்ல. அப்புறம் வாய்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கெஸ் பண்ணியிருக்கேன். அப்ப உண்மையில இது பையன் தானா?
அதெல்லாம் விடுமா, நீ உண்மையிலே பொண்ணு தானா? சின்னுக்கு பேர் தானா?
சின்னு, ரொம்ப நாளா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? இவன் காட்டினதே கிடையாது, ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பான். இன்னைக்கு உன்னை பார்க்க போறமேனு ஆசையா இருந்தா கடைசியில இப்படி ஒரு ட்விஸ்டா வந்து நின்றுருக்கேடா. கூட பேரோடலாம் வந்து நின்றுருக்க. அப்போ உன் கல்யாண இன்விடேஷனுக்கு எங்களை கூப்பிட்டியாடா?
அதானே, ஜோடியா வந்திருக்கான். இத்தனை நாள் இவன் நம்ம கண்ணில் காட்டல, இன்னைக்கு காட்டுறான். அதுவும் ஜோடியா காட்டுறானா அப்ப கண்டிப்பா சின்னுக்கு கல்யாணம் தான். கல்யாணம் இன்விடேஷன் வைக்க தானே வந்தீங்க ரெண்டு பேரும். ஆ?
ஏமா அட்மினே, இவனுங்களாம் டாக்டர் தானா? இல்லை டாக்டர்னு எவனேது ரோட்ல நின்னவனை கூட்டு வந்து நிற்க வச்சிருக்கியா? எவ்வளோ மதிப்பு கொடுத்து உங்களுக்குலாம் இந்த அட்மின் டாக்டர் ரோல் கொடுத்து வச்சிருக்கு. நீங்கள் என்னடானா எல்லா ஸ்கிரிப்டையும் காமெடி ரோலே பண்ணி வைக்கிறீங்கன்னு. போன ஸ்கிரிப்டில் அந்த மாதிரி தான் ஒருத்தன் வந்து டாக்டர்ன்றான், பைத்தியம் மாதிரியே உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு போனான்னு சின்ன சொன்னான். என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க?
ஏன்டா மரியாதையை கெடுத்துக்கிறீங்க? சின்ன எதுக்கு வந்திருக்கான்னு கேளுடா.
எங்க கேட்க சொல்ற? அதான் நல்லா தெரியுதே, கூட ஒரு பொண்ணெல்லாம் கூட்டு வந்திருக்கான். மேரேஜ் இன்விடேஷன் வைக்க தான் வந்திருக்கான். மச்சான் உனக்கு எங்க மேலாம் பாசம் இல்லை தெரியுமா? எங்க மேல இல்ல, என் மேல பாசம் இல்லை. நீங்க எல்லாரும் தான் ஆளுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கீங்களேடா. என் ஆளை மட்டும் என் கூட சேர்த்து வைக்காம தானே வேடிக்கை பாக்குறீங்க. இதுல இருந்தே உனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் உனக்கு இல்லை, எனக்கு தெரிஞ்சு போச்சு. வளர்றேன் பத்தியா, இந்த வினோத்தை மட்டும் வினோதினி கூட சேர்த்தே வைக்க மாட்டீங்க. ஆனா இந்த சின்னுக்குலாம் பேர் கொண்டு வந்துட்டீங்க. அம்மா குட்டியா அழகா இருக்கே பாக்குறதுக்கு.
ஷோபா பைத்தியம் முத்திருச்சுடா இவனுக்கு. டேய் வினோத்தே கம்மன் இருடா. அவன் கேட்கறதுல என்ன தப்பு? உனக்கெல்லாம் பேர் கொண்டு வந்துருச்சு அட்மின். பாவம் அவனுக்கு ஒரு பேரை கொண்டு வந்து டம்மியாவே வச்சிருக்கு. அவனுக்கு ஒரு எபிசோட்ல கொண்டு வரணும். டேய் கொண்டு வரணும்னு ஐடியாவில் அட்மின் இருக்கு. அடுத்த எபிசோடு வினோத்துக்கும் வினோதினிக்கும் தான். தேவையில்லாம பேசி அட்மின் சாபத்துல ஊந்துறாதீங்கடா.
அப்படியா? ஸ்கிரிப்ட் இருக்கா?
ஷோர் ஷோர், அப்படிதான் அட்மின் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டோமே. ஏன்னா அட்மினுக்கும் டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது, அதனால தான் எங்கள் ஸ்கிரிப்டே உள்ளே கொண்டு வந்தாங்க. அதனால அவங்க நோட் பண்ணி வச்சதை நாங்கள் பார்த்தோம். உனக்கு தான் அடுத்த எபிசோடு, அதனால நீ ஃபீல் பண்ணாத வினோத்தே. வினோதினி கம்மிங்.
அப்ப சொல்லு, நீ யாரு? அவன் சின்னு, நீனு?
சோபா ஒரே வழியா கேட்டானுங்க. சொல்லிடு அம்முக்குட்டி.
நான் தான் ஸ்ரீநிதியோட டைரி. ஸ்ரீநிதிக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குன்னு என்னை கண்டுபிடிச்சது தோ சின்னு தான். சின்னு கண்டுபிடிச்சதுனால தான் இப்போ நான் உங்கள்கிட்டலாம் உண்மையை சொல்ல போகிறேன்.
என்னது ஸ்ரீநிதி டைரியா?
என்னது ஸ்ரீநிதி டைரியா?
ஆமாண்டா, வாயை பொழக்காதீங்க. அவளுக்கு பேசிக்காக டைரி எழுதுகிற பழக்கம்லாம் இல்லை. ஆனால் அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் அவள் டைரி எழுத ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா அந்த பீரியடில் வசந்துமே ஸ்ரீநிதிக்கிட்டேருந்து பிரிஞ்சுட்டான். அதனால யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் டைரி எழுத ஆரம்பிச்சிருக்கா. அப்படிதான் நம்ம அம்முக்குட்டி கேரக்டர் அவள் லைஃப்பில் இன்க்ளூட் ஆயிருக்கு.
ஆமா, அவ ரொம்ப நல்லா தான் சொல்லிட்டு இருந்தா வசந்த லவ் பண்ணதை பத்தி. ஏன் எனக்கு உங்க எல்லாரையுமே நல்லா தெரியும். அஜய், வினோத், இசை, வசந்த் எல்லார பத்தியுமே ஸ்ரீநிதி சொல்லியிருக்கா.
ஓ அப்படியா? அப்ப எங்க எல்லாரையும் பத்தி தெரியுமா?
ஆ தெரியும். ஆனா உனக்கு தான் லேடி கெட்டப் போட்டிருப்பாங்கன்றது எனக்கு தெரியாது. நேற்று சொன்னா வசந்த், நான் பையனுக்கு தான் லேடி கெட்டப் போட்டு உட்கார வச்சிருக்கேன், பொண்ணு கூட நடிக்கலன்னு. ஆனா என்னால் அதை பிலீவ் பண்ண முடியல. உன்னை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால தான் உன்னை நேரில் வர சொன்னேன். பரவாயில்ல, கெட்டப் சூப்பராகவே போட்டிருக்கீங்க அம்முக்குட்டி. அப்போ உண்மையாகவே நான் அழகாக இருக்கணும். எஸ், க்யூட்டாக இருக்கீங்க.
டேய் டேய் வானாண்டா.
அவன் கிடக்குறான், நீங்கள் அவன் சொல்கிறத காதில் வாங்காதீங்க. வினோத், உண்மையிலே நீங்கள் இந்த லேடி கெட்டப்பில் சூப்பராக இருக்கீங்க தெரியுமா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ my God, உங்கள் மனசுல நான் இடம் பிடிச்சிட்டேனா? அம்முக்குட்டி, you like it? Yeah, I like it so much Vinod.
Oh my god, but வினோதினியை தவிர என் மனசுல யாருக்குமே இடம் கிடையாது. இப்போ நான் உங்களோட லவ்வை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பேன்?
யோ, நான் ஒன்றும் உன்னை லவ்லாம் பண்ணலை, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அவ்வளோதான் சொன்னேன். ஆசையை பற்றியே நல்லா.
டேய் டேய், ஜோக்லாம் அப்புறமா இருக்கட்டும்டா, மேட்ருக்கு வாங்க. சரவணன் மட்டும் காரியத்துல கண்ணா இருப்பான். ஏம்மா அம்முக்குட்டி, இப்பதான் தெரிஞ்சிருச்சுல்ல, லேடி கெட்டப் தான் போட்டிருக்காங்க, லேடி கிடையாதுன்னு. உண்மையை சொல்லு.
உண்மைன்லாம் கிடையாது. டாக்டர் ஸ்ரீதேவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஆக்சுவலி நீங்கள் எந்த ஊரில் காலேஜ் படிச்சீங்களோ அந்த ஊர்லேயே தான்.
டாக்டர் ஸ்ரீதேவி கேள்விப்பட்டிருக்கனே.
கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அவங்க தானே அந்த ஊரில் ஃபேமஸ் டாக்டரு.
ஆமா, கைனகாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் அவங்க தானே?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். அவங்கள போய் உங்களில் ஒருத்தர் பார்த்துட்டு வாங்க.
அவங்கள ஏன் போய் பார்க்கணும்? ஸ்ரீநிதிக்கும் எனக்கு உண்டான பிரச்சனைக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்?
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ கொடுத்த கிஃப்ட்லாம் தான். என்னென்ன கிஃப்ட் கொடுத்தேன்னு யோசிச்சு தோலை. அதுக்குள்ளே யாராவது போய் ஸ்ரீதேவி டாக்டரை பார்த்துட்டு அவங்க கிட்ட ஸ்ரீநிதியை பற்றி விசாரிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்?
வசந்த், எனக்கு தெரிஞ்சு நீ போக வேணாம். சரவணா, நீ போய் விசாரிச்சுட்டு வா. எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு டாக்டர் தானே, அவங்கள ஸோ டாக்டர் ஃபீல்டு சம்மந்தமாக ஏதாவது பேசணும்னு சொல்லி கூட அவங்கள்ட்ட பேசி விசாரிச்சுட்டு வா. அவங்கள்ட்ட போய் நீ கரெக்டாக லாக் பண்ணி கொஷின் கேட்டீங்கன்னா மாட்டிப்பாங்க. அவங்கள்ட்ட போய் விசாரிச்சுட்டு வா. என்கிட்டயுமே அவன் அரைகுறையாக தான் சொன்னான். எனக்கு ஏதோ பிரச்சனை, எனக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் சொல்கிறாளே தவிர என்ன பிரச்சனைன்றதை அவள் சொல்ல மாட்றா. ஸோ அதனால் நீ போய் நேரில் விசாரிச்சுட்டு வா. அவங்க கண்டிப்பாக லாக் ஆகிடுவாங்க.
ஏய், நானே போய் கேட்டு வரேன்.
உனக்கு வேறு வேலை இருக்குது வசந்த், அந்த வேலையை நீ செய்.
எனக்கு வேற வேலை இருக்கா? என்ன வேலை?
நீ பொசசிவை மட்டும் அவன் மனசில் நிறைய வரவை, அது போதும். அவன் மனசில் பொசசிவ் வந்தாலே அவன் மனசில் இருக்கிற காதல் வெளியில் வந்துடும். ஸோ சரவணன் போய் விசாரிச்சுட்டு வரட்டும். இங்கே நீயும் ரதி தேவியும் அவள் முன்னாடி எப்பயும் போல் ஆக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அஜய், உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
எனக்கு முக்கியமான வேலை இருக்கா? எனக்கு என்ன வேலை?
ஆமாம் அஜய், முக்கியமான வேலை தான். சரவணன் போய் டாக்டரை பற்றி விசாரிச்சுட்டு வரட்டும், வசந்த் இங்கே இருக்கட்டும். ஆனால் உனக்கு தான் முக்கியமான வேலை இருக்குது. அவள் ஒரு பொண்ணை வச்சு ப்ளேம் பண்ணால, வசந்த் அந்த பொண்ணை லவ் பண்ணுறான், அதனால அந்த பொண்ணுக்கும் இவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி சண்டை போட்டு அந்த சண்டையை தான் பெருசாக்கி அவள் வந்து வசந்த்கிட்டேருந்து பிரிஞ்சு போனான். ஸோ அந்த பொண்ணை கண்ணு முன்னாடி கூப்பிட்டு வந்து நிறுத்துங்க. இவன் டாக்டரை பற்றி விசாரிச்சுட்டு வர அதே டைமில் நீ அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து ஸ்ரீநிதி முன்னாடி நிறுத்தணும்.
ஆமா இல்ல, அந்த பொண்ணை நம்ம ஃபாலோ பண்ணவே இல்லை. சரி, ஏதோ வளர்றா, ஏதோ ரோட்ல போற பொண்ணுன்னு நாங்க நினைச்சோம். அப்ப உண்மையிலே இந்த பொண்ணுக்கும் பிளானுக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஆமாம் சரவணா, ஏதோ ரோட்டில் போகிற பொண்ணு வழி கேட்க வந்தா அவகிட்ட பேசிகிட்டு இருந்ததை வச்சு ஸ்ரீநிதி சண்டை போட்டா அப்படின்னு தான் உங்களுக்குலாம் தெரியும், அப்படிதானே?
ஆமா, அப்படித்தானே சண்டை போட்டா. ஏதோ ரோட்ல போன பொண்ணு திடீர்னு வந்து அட்ரஸ் கேட்டா, திடீர்னு வசந்த் ஸ்ரீநிதி வந்து பேசும்போது இவர் என்ன லவ் பண்றாருன்னு ப்ளேம் பண்ணான்னு சொன்னாங்க. நாங்களும் ஒருவேளை அவ ஏதோ நார்மலா பேசுறான்னு தான் நினைச்சோம். அவ மேல எங்களுக்கு பெரிய டவுட் வரலையே.
ஆமா, அந்த பொண்ணுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? உங்கட்டி நீங்க சொல்றத பார்த்தா இந்த பொண்ணை அரேஞ்ச் பண்ணது ஜெகனா?
ஜெகன்லாம் இல்லை சரவணா, ஜெகன் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். அவன் இன்னுமே வேற ஏதோ பெருசாக யோசிக்கிறான். அந்த பெருசாக இருக்கிற பிளானுக்கு பின்னாடி தான் ஜெகன் இருப்பான். நீ போய் விசாரிக்க போகிற பத்தியா, அந்த பிளானுக்கு பின்னாடி வேணும்னா ஜெகன் இருக்கலாம். ஆனால் இந்த பொண்ணு பிளானுக்கு பின்னாடி ஜெகன் கிடையாது.
அப்புறம் வேற யாரு?
கெஸ்ஸிங்லாம் கிடையாது அஜய், அந்த பொண்ணை அரேஞ்ச் பண்ணது ஸ்ரீநிதி தான்.
ஸ்ரீநிதியா?
ஆமாம், வசந்த் அந்த டைமுக்கு அங்கே வருவான்னு இன்ஃபர்மேஷனை சொல்லி நானும் அந்த டைமுக்கு அங்கே வருவேன், நீ வந்து இந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணுன்னு அந்த பொண்ணை அரேஞ்ச் பண்ணது ஸ்ரீநிதி தான்.
அம்முக்குட்டி, நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். என் ஸ்ரீநிதி என் மேலே அப்படி ஒரு பழியை போட்டுலாம் பிரிய மாட்டா.
வேற எந்த ரீசன் சொன்னாலும் நீ போக மாட்ட வசந்த். அதனால தான் அவள் அந்த ரீசனை சொல்லி பிரிஞ்சிருக்கா. முட்டாள்தனமாக இருக்காத. அவளுக்கு உன் மேலே அதிகமாகவே லவ் இருக்கு. அதனால தான் அப்படி ஒரு பழியை போட்டு அவள் பிரிஞ்சிருக்கா. எனக்கு தெரியும், அவள் தான் அரேஞ்ச் பண்ணா. என்கிட்ட சொல்லியிருக்கா. எனக்கு தெரியாத உண்மையாக உனக்கு தெரிஞ்சிட போது.
ஸ்ரீநிதியை தவிர நான் மனசார கூட யாரையும் நினைக்க மாட்டேன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி ஒரு பொய் சொன்னா நான் நம்பிடுவேன். அவன் நம்பினாளா? சந்த், இது ஃபீல் பண்ணுற டைம் இல்லை, எண்டிங்க்கு வந்துருச்சு. நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன். நீ இங்கே ப்ளே பண்ணு. அஜய், நீ போய் அந்த பொண்ணை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணு. கண்டுபிடிக்க சொன்னா டேய் 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்ரா, அந்த பொண்ணு எங்கடா போய் தேடுவேன்? ஏய், அதுக்கும் அம்முக்குட்டியே பதில் சொல்லுவா.
ஆமாம் அஜய், யார் அந்த பொண்ணுன்னு எனக்கு தெரியும். நான் டீட்டெயில்ஸ் தரேன். நீ அந்த பொண்ணை போய் விசாரித்து கையோட கூட்டிட்டு வா. ஸ்ரீநிதியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் அவள். அவளோட லைஃப் நல்லா இருக்கணும்னா அவள் கண்டிப்பாக பண்ணுவா. அவள் ரொம்ப அழுது கெட்டதுனால தான் அந்த விஷயத்தை கூட அவள் பண்ணாலாம். அதனால ஸ்ரீநிதிக்கு மேலே அவளுக்கு ரொம்ப பாசம். அதனால நீ போய் கூப்பிட்டு வா, அவள் வருவா. அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்ன விஷயம்?
ஜெகனுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு உண்மை ஒளிஞ்சிட்ருக்கு.
எப்படி சொல்ற?
ஏன்னா ஸ்ரீநிதி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து அந்த பிரச்சனைலாம் வந்துச்சு. அவள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருந்தா. அப்போ ஜெகன் தான் ஏதோ ஹெல்ப் பண்ணான்ற மாதிரி சொன்னான். அது எப்படி அவன் ஹெல்ப் பண்ணியிருக்க முடியும்? நீங்கள் எல்லாருமே இப்போ காலேஜ் முடிச்சுட்டு போயிட்டீங்க, அந்த ஊர்லேயே கிடையாது. ஸ்ரீநிதி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தா, முடிக்க போகிற டைமு. அந்த டைமில் அந்த ஊருக்கு அவன் எப்படி வந்தான், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவன் எப்படி வந்தான், அதை அவள் யோசிக்கவே மாட்றா.
ஆமா, அவ ஹாஸ்பிட்டல் போன அன்னைக்கு அந்த ஊர்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல ஜெகன் எப்படி வர முடியும்?
நான் அவள் அன்னைக்கு அவனை பார்த்த மாதிரி தான் டைரியில் நோட் பண்ணியிருந்தா. மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது. ஜெகனுக்கு பின்னாடி ஏதோ உண்மை இருக்குது. ஸ்ரீதேவி டாக்டர்கிட்ட போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குது. அவள் எதையோ நினச்சி மிங்கிள் பண்ணிட்டு இருக்கா. நீங்கள் இதெல்லாம் விசாரித்து கொண்டு வாங்க, அவள் பதில் சொல்லுவா.
இப்போ ஜெகனுக்கு பின்னாடி ஜெகனியை யாரும் ஆக்டிவேட் பண்றாங்கன்னு சொல்ற, அப்படிதானே?
ஆமாம், அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனால் அவளுக்கு அது புரியல. அவள் நார்மலாக எப்பயும் போல் ஜெகன் எனக்கு ஹெல்ப் பண்ணுறான், ஜெகன் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான், என்னை பற்றி ஜெகனுக்கு தான் தெரியுன்ற மாதிரிலாம் எழுதுறா. அப்படி இருக்கும்போது ஜெகன் மட்டும் ஏன் ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படணும்? அப்போ ஏதோ ஒரு கேம் இதில் இருக்குது தானே. வசந்த ஸ்ரீநிதிக்கிட்டேருந்து பிரித்து அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அவனுக்கு என்ன?
நீ சொல்றது கரெக்டு தான். ஜெகனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க தான்.
யோசிங்க. ரொம்பலாம் உங்களுக்கு டைம் இல்லை, இன்னும் 2 டேஸ் தான். ஏன்னா தேர்ட் டே அவள் கிளம்பிடுவா. அதுக்குள்ளே அவள் முன்னாடி நீங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்தணும்.
சரி ஓகே, ஸ்ரீதேவி டாக்டரை பார்த்து பேசி அவங்க கிட்டேருந்து என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. அஜய், அதுக்குள்ள நீ போய் அம்முக்குட்டிகிட்ட டீட்டெயில் கேட்டு அந்த பொண்ணை கூட்டு வா. அம்முக்குட்டி சொல்ற மாதிரி ஸ்ரீநிதி மனசுல இருக்கிற காதலை நான் வெளியில வர வைக்கிறேன். டேய், இன்னொன்னும் யோசிச்சுக்கோங்க. ஜெகனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு அம்முக்குட்டி சொல்றாங்க, அதுவும் யாருன்னு கண்டுபிடிங்க.
என்னங்க ஏதோ தீவிரமான யோசனையில் இருக்கீங்க?
யோசனையில் தான் இருக்கேன். ஆனால் அது உண்மையா பொய்யான்னு தான் யோசனையில் இருக்கேன்.
உண்மையா பொய்யான யோசனையில் இருக்கீங்களா? என்ன விஷயம்?
வசந்த் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் தெரியுமா?
இப்போ தான் நானும் கேள்விப்பட்டேன். அக்ஷயா வைஷுலாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, ஸ்ரீநிதியை லவ் பண்ணுறாராமே, அப்படியா?
ஆமாம், ஸ்ரீநிதி லவ் பண்ணுறான். ஆனால் அவனும் அவளும் பிரிஞ்சுட்டாங்க. அதனால தான் வந்ததுலேருந்து ரெண்டு பேர் பேசிக்கவே இல்லை. ஒரு டைம் நம்ம இதை பற்றி பேசிட்டு இருந்தோம், உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆனால் நீங்கள் தான் இப்போ தேவையில்லாத ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கீங்களே, அந்த பொண்ணு என்ன டென்ஷன் ஆக தானே செய்யும்?
ஏய் பைத்தியக்காரி மாதிரி பேசாதடி, அது பொண்ணே கிடையாது. வினோத் இருக்கான்ல, அவன் தான் லேடி கெட்ட போட்டிருக்கான்.
ஏங்க உண்மையாவா? அது வினோத் தம்பியா?
ஏன்டி மகா பிரில்லியண்டாக தானே இருந்தா, நடுவில் ஏன்டி இப்படி ஆயிட்டான்?
ம் ம் பிரில்லியண்டாக தான் இருந்தேன். ஆனால் நான் ஏன் யோசிக்காம விட்டேன்? ஆமாம்ல, யோசிச்சு பார்த்தா அந்த தம்பி மாதிரி தான் இருக்கு.
இந்த தம்பி மாதிரி இல்லை, அந்த தம்பியே தான் லேடி கெட்ட போட்டிருக்கு. அதனால தான் நானும் வைஷுவும் அன்னைக்கு சிரிச்சிட்டு இருந்தோம். வைஷுக்கு இருக்கிற அறிவு கூட இந்த வீட்டில் யாருக்குமே இல்லைன்னா.
ஏங்க ஏங்க கழுவி ஊற்றாதீங்க. திடீர்னு வந்து நின்னோடனே நாங்கள் எப்படி கண்டுபிடிப்போம்? பாருங்க, இன்னெல்லாம் நாங்களாம் அப்படியே தான் பிளாங்காக நினச்சி பேசிகிட்டு இருக்கோம்.
அப்படியே பேசிட்டு உட்காந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. வசந்துக்கு பின்னாடியும் வேற யாராவது பிரச்சனையை ஆக்டிவேட் பண்ணுறாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஏங்க யாரு?
கேம்புக்கு அந்த பையனில் ஒருத்தன் ஸ்ரீநிதி மேலே ஆசைப்படுறான்னு சொல்றாங்க.
அது எப்படிங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு ஆசைப்பட முடியும்?
ஆசை மட்டும் படல, ஸ்ரீநிதியை ஸ்ட்ராங்காக வசந்துக்கிட்டேருந்து பிரிக்க ட்ரை பண்றானா. ஸ்ரீநிதிக்கே மனசுல ஆசை வராத அளவுக்கு அவன் ஏதோ ப்ளே பண்ணியிருக்கான்னு சொல்றானுங்க. அப்படியே ஸ்ரீநிதி வேணான்னு இவன் முடிவெடுத்தா கூட, அப்படியே அவன் ஸ்ரீநிதி வேணான்னு முடிவெடுத்தாலும் அவன் பின்னாடியில இருந்து யாரோ ஆசைப்படுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுதுன்னு வசந்த் சொல்றான்.
ஏங்க அப்படின்னா?
அப்படின்னா அப்படிதான் தோணுது. உங்க அப்பனா தான் இருப்பான்.
கண்டிப்பாக அந்த ஆளாக தான் இருப்பார்.
ஆனா இவன் வெளியூர்ல படிச்சான், அந்த பையனும் வெளியூர் பையன். அவனுக்கும் உங்க அப்பாவுக்கு எப்படி கான்டாக்ட் வந்திருக்கும், எங்க லிங்க் கனெக்ட் ஆயிருக்கும் தான் யோசிக்கிறேன்.
ஏங்க கன்ஃபார்மாக அந்த பையனை பின்னாடிலேருந்து யாராவது ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அது எங்கள் அப்பாவை தான் இருப்பார்.
அப்படிதான் எனக்கும் தோணுது. ஆனா இந்த ஆள் எங்கெங்கெல்லாம் போய் லிங்க் வச்சிருக்கான் பாத்தியா? இவன் படிச்ச ஊர் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கான் இவன் லைஃபை காலி பண்றதுக்கு.
சி, இவ்வளோ கேவலமானவனாங்க அந்த ஆளு.
கன்ஃபார்ம் பண்ணல, கன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், அந்த ஆள் என்கிட்ட செத்தான் அந்த டைம்.
சும்மாவே விடக்கூடாதுங்க. ஓவரா பண்ணிட்டு இருக்காருன்னா பாவம் வசந்த் குழந்தனாரு. இத்தனை வருஷமா அந்த பொண்ணை பிரிஞ்சிட்டு இருக்காரு. சரி அந்த பொண்ணு கூட பேசி சேரலான்னா கூட இப்போ இப்பயும் சேர முடியாத அளவுக்கு பிரச்சனையை உருவாக்குறாருன்னா அப்போ ஏதோ அவர் தாங்க பெருசாக பிளான் பண்றாரு.
அந்த பொண்ணை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு ஸ்ட்ராங்கா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இன்னுமே ஸ்ட்ராங்கா ப்ளே பண்றாரு. அந்த பொண்ணை பிரிச்சுட்டா அவன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாம போயிடும், அவன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ பிளான் பண்றாரு.
ஆமாங்க, அப்படிதானே உங்க வாழ்க்கையிலையும் பிளான் பண்ணாரு. என்ன உங்க வாழ்க்கையிலேருந்து எடுத்துட்டா நீங்க நிர்கதியா நின்றுவீங்கன்னு தானே யோசிச்சாரு. அதே மாதிரி தான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வசந்த் கொழுந்தனார் வாழ்க்கையில இருந்து ஸ்ரீநிதியை பிரிக்க பார்க்கறாரு.
கரெக்டான லாஜிக் தான். ஆனா கண்டுபிடிக்கிறேன், நாளைக்கு இருக்கு.
சும்மா விடாதீங்க இந்த டைம். ஏதாவது அவருக்கு பாடம் கற்றுக் கொடுத்தே ஆகணும்.
கண்டிப்பா அந்த ஆள் மட்டும் காரணம்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவன் என்ன வேற மாதிரி பார்ப்பான்.
என்னப்பா தம்பி ஜெகனே, எப்படி இருக்கா? எங்க ஊர்ல உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு சார், நல்லாவே பிடிச்சிருக்கு. இந்த ஊரும் பிடிச்சிருக்கு, ஊர்ல இருக்கிறவங்களையும் பிடிச்சிருக்கு. ஆமா, என்ன நேர்ல எல்லாம் மீட் பண்ண கூப்பிட மாட்டீங்களே, என்ன விஷயம் நேர்ல மீட் பண்ண கூப்பிட்டுருக்கீங்க? காரியம் எதுவும் பெருசா நடத்தணும்னா நேர்ல மீட் பண்ணி தானே ஆகணும். அதனாலதான் உன்னை நேர்ல கூப்பிட்டுருக்கேன். அப்படியா, என்ன விஷயம் சார்?
பெரிய பிளான்பா. உன் லைஃப் செட்டில்டு, என் லைஃப் செட்டில்டு. காசு பணத்துக்குலாம் ஆசைப்படுறவன் இந்த ஜெகன் கிடையாது சார். காசு பணத்தாலலாம் என்னை விலைக்கு வாங்கவே முடியாது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அவளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் போற அளவுக்கு ஸ்ரீநிதி நடந்துக்கிட்டா. அதனால அவளை கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் என் கூட வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி என்னை விட அவனுங்களாம் ஹைல இருக்கானுங்க. அவனுங்களை விட நான் டாப்புக்கு போகணும்னு யோசிப்பேன். மற்றபடிலாம் நீங்க நினைக்கிற மாதிரி பக்கா கிரிமினல் நான் இல்லை சார். அதான்ப்பா, உனக்கு ஸ்ரீநிதி கிடைக்க தான் ஐடியா பண்ணுவான்னு சொல்றேன். எனக்கு தெரியும் உன்னை பணத்தால விலைக்கு வாங்க முடியாதுன்னு. தெரிஞ்சா சரிதான் சார். பணத்தாலெல்லாம் இந்த ஜெகனை விலைக்கு வாங்கவே முடியாது. தெரியும்பா தெரியும். அது விஷயமா தான் பேசணும்னு கூப்பிட்டேன். என்ன சார் பேசணும்?